திருச்சிற்றம்பலம். சடையானை சந்திரனோடு செங்கன் அரா உடையானை உடை தலையில் பலி கொண்டு ஊறும் விடையானை விண்ணவராம் தொழும் வெண்ணியை உடையானை அல்லது ஒழ்காது என் உள்ளமே. கிடந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், கிடந்தே எழுந்து படர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், பசியொடு பீனி அடர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், அந்த அந்தகனார் தொடர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், பிணை சொல் இல்லையே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அன்னை காந்திமதி அம்பாள் உடனுரை சுவாமி நெல்லையப்பருடைய பொன்னார் திருவடியை அடியேன் போற்றி வணங்கிக் கொண்டு, அடியனுக்கு பிறைகாட்டும் சடையான் என்றும் தலைப்பிலே பேசும்படி அருணானை கிடைத்திருக்கிறது. முன்னோர் மொழி பொருளே அன்றி மொழியும் பொன்னே போற்றி என்பது நம்முடைய இலக்கணம். ஒரு நூலை எடுத்துக்கொண்டால் நூலினுடைய பொருளினை மட்டும் பேசுதல் கூடாது. அகர முதல எழுத்தெல்லாம் என்ற திருக்குறளை எடுத்தால் அந்த திருக்குறளை மட்டும் பொருள் பேசினால் போதாது. அந்த திருக்குறள் பொருளையும் பேசி திருக்குறளையும் எடுத்து பேசி ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் காணுதல் வேண்டும். அந்த நூலையும் பேணுதல் வேண்டும் என்பது இலக்கண விதி. முன்னோர் மொழி பொருளே அன்றி மொழியும் பொன்னே போற்றி. அதன்படி நம்முடைய களஞ்சியங்களிலே இருக்கின்ற ஞான நூல்களை எல்லாம் நம்மை விட்டு போய்விடாதபடி அவற்றிற்கெல்லாம் புத்துயிர் கொடுக்கும் முகமாக பல நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தர்ம ஆதீன நட்சத்திர குருமணி அவர்களுடைய இந்த காலம் சைவத்தினுடைய பொற்காலம். எல்லாரும் கைதட்டுங்க. இத்தனை நூல்களும் நம்மை விட்டு போகக்கூடிய நிலையில் இருக்கிறது.
குருமகா சன்னிதானம் திருவுள்ளம் பாங்கு கொண்டு இவைகளை புதுப்பித்து வெளியிடவில்லையே அந்த நூல்கள் அத்தனையும் இறந்து போய்விடும். எனவே குருமகா சன்னிதானம் அவர்களுடைய இந்த காலம் ஒரு சைவத்தினுடைய ஒரு பொற்காலம் என்று சொன்னாலும் அது மிகையாகாது. நம்முடைய சன்னிதானம் அவர்கள் அடியனுக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளை பிறைகாட்டும் சடையான். இந்த பிறைகாட்டும் சடையான் என சொல்லுகின்ற பொழுது இது ஞானசம்பந்தருடைய திருவாக்கிலே உள்ளது என்பதை எல்லா சைவ சீலர்களும் அறிவார்கள். அளவிலே பெரியது கடல், ஆனால் அந்த கடலுக்கு கூட ஒரு கரை அல்லது எல்லை இருக்கும். ஆனால் கரை என்பதும் இல்லாது எல்லை என்பதும் இல்லாது இருப்பது எது என்று சொன்னால் இறைவனது கருணை என்று சொல்லக்கூடிய ஒன்று. அதைத்தான் கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலைன்னார். இறைவனது கருணைக்கு அது கடல், ஆனால் கரையில்லா கடல். ஆனால் அதை விட ஒருபடி மேலே சென்று மணிவாசக சுவாமிகள் கடல் என்று சொன்னாலும் அதில் உப்பு கைத்திருக்கிறதே, அது எல்லோருக்கும் பருக இயலாதோ என்பதை கருத்தாக வைத்துக் கொண்டு இறைவன் கருணை எப்படிப்பட்ட கருணைங்கிறார். பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடல்னார். இது பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடல். அந்த பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடல் என்பதற்கு விட மேலான ஒரு உவமை தமிழிலே சொல்ல இயலாது. அவனது கருணைக்கு எடுத்துக்காட்டு, இறைவனானவன் தன் நிலையிலே இருக்கின்ற பொழுது, சொரூப நிலையிலே இருக்கின்ற பொழுது இந்த உயிர்கள் தன்னை பூஷணை செய்து தன்னை வந்து அடைய இயலாது என்பதற்காக தன்னுடைய நிலையில் இருந்து இறங்கி தடத்த லட்சணத்திற்கு வருகிறார், வடிவத்தை எடுக்கிறார். அந்த வடிவங்கள் அவன் வடிவம் எடுக்க போய்தான், வடிவம் எடுத்திருக்கின்ற காரணத்தினாலே தான், அந்த வடிவத்தை வைத்துத்தான் வேதம் கிடைத்தது. பல ஆன்மாக்களுக்கு அறக்கருணையும் மரக்கருணையும் கிடைத்தது. அத்தோடு மட்டுமல்லாது பூஷனை தியானம் செய்வதற்கும் அவனது வடிவம் தேவைப்படுகிறது. இப்படி இறைவனானவன் உயிர்கள் பொருட்டு அவன் வடிவத்தை எடுக்கின்றான். இறைவனது வடிவம் மட்டும் நம்முடைய வடிவம் போல் அல்ல. அது விசுத்த தேகம், ஞான தேகம், அருளையே திருமேனியாக கொண்டு இருந்தருள் இருக்கின்றான். அந்த இறைவனது திருமேனியை காணுகின்ற பொழுது வாதுல ஆகமத்தில் இறைவனுடைய வடிவத்தில் இவையவைகள் முக்கியம் எவையவைகள் என்ன தத்துவத்தை காட்டுவது என்று இருக்கிறது. உதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டால் இந்த வாய் என்று சொல்வது உண்பதற்கும் பேசுவதற்கும் மட்டும் நமக்கு பயன்படுகிறது. ஆனால் இறைவனிடம் இருக்கின்ற திருவாய் செவ்வாய் இருக்கிறதே, அதனுடைய தத்துவம் வேறு. எனவே இறைவனிடம் நாம் காணுகின்ற ஒவ்வொரு வடிவங்களும் ஒவ்வொரு தத்துவத்தை, ஒவ்வொரு உண்மையை நமக்கு காட்டுவது. வாதுள ஆகமம் என்ற ஒரு ஆகமம் இருக்கிறது. அந்த வாதுள ஆகமத்திலே சொல்லுகின்ற பொழுது இறைவனுடைய வடிவத்தை அங்கம், பிரத்தியங்கம், சாங்கம், உபாங்கம் என்று பிரிக்கிறது. லேசா பொருள் சொல்றேன். அங்கம் என்று சொன்னால் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற இறைவனது திருமேனி. அவை சிரம், முகம், இருதயம், கை, கால், விரல்கள் எல்லாம் அது இறைவனுக்கு அங்கம், பிரத்தியங்கம். சாங்கம் என சொல்லக்கூடியது இறைவன் திருமேனிக்கு வெளியே அவனிடம் ஒன்று பொருந்தி விலகாமலே இருக்கும், நீங்காமல் இருக்கும். இறைவனிடம் பொருந்தி நின்று நீங்காமலே எப்போதும் அவனுடனே இருப்பதற்கு சாங்கம். கையிலே சூலபானம், சூல சூல திரிசூலம், மழு, மான், குலிசம், மணி, சர்ப்பம், பாசம் என சொல்லக்கூடியவைகளெல்லாம் அந்த பெருமானை விட்டு நீங்காது இருக்கும். மற்றொன்று உபாங்கம் என்று ஒன்று இருக்கிறது. உபாங்கம் என்றால் இறைவன் மேனியிலே இருக்கும், ஆனால் ஒரு சமயம் இருந்து பிரிந்து வேறொன்று மாறும். அது எப்படின்னு சொன்னாங்கன்னா, இறைவனுடைய திருமேனியிலே வஸ்திரம் இருக்கும், ஆனா ஒரு சமயம் இருக்கிற வஸ்திரம் மறு சமயம் அது மாறிவிடும். எடுத்து எடுத்து மாற்றக்கூடியதற்கு உபாங்கம் என்று பெயர். இதிலே இன்றைய சிந்தனைக்கு வரக்கூடியது அங்கம். இந்த அங்கம் என சொல்லக்கூடியதிலே பிரதானமாக வைத்து சொல்லக்கூடியது சிரம், முகம், இருதயம். இந்த சிரம், முகம், இருதயம் இந்த மூன்றையும் முக்கியமான அங்கம் என்று நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே நம்முடைய நூல்களிலே கொற்றங்குடி உமாபதி சிவாச்சாரியார் உண்மைநெறி விளக்கத்திலே சொல்றார், இறைவனுடைய சிரம் என்பது எதை காட்டுகிறது என சொன்னால், உயிரானது சிவானுபவ இன்பத்திலே திளைக்கின்ற பொழுது தற்போதம் தோன்றாது, பசுபோதம் தட்டாது, ஆன்மபோதம் இல்லாது இருந்து பரவச நிலையைத்தான் சிரம் காட்டுகிறது. எனவே இறைவனது சிரம் என சொல்லக்கூடியது உயிர்களுக்கு அது பரவச நிலையை காட்டுவது. அதை எய்துதல் வேண்டும் என்பதற்காகத்தான் சுவாமியினுடைய சிரம் அங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை உமாபதி சிவாச்சாரியார் உண்மை நெறி விளக்கத்தில் உரையிறந்த சுகம் அதுவே முடியாகும், அந்த முடி என்று அங்கே சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாது அந்த சிரத்திலே பிரதானமாக இருப்பது சடை.
அந்த சரத்திலே பிரதானமாக இருப்பது சடை. திருவிசைப்பா ஆசிரியர் கருவூர் தேவர் தங்கைகண்ட சோழேச்சரம் என சொல்லக்கூடிய அந்த திருவிசைப்பா பதிகத்திலே சொல்லி காட்டுகிறார். இறைவனது திருமுகத்தினுடைய அந்த அழகை சொல்லுகின்ற பொழுது, ஐயம் பொட்டிட்ட அழகும் வான்முதலும் அழகிய விதியும் வெந்நீரும் சைவம் விட்டிட்ட சடைகளும், சைவம் விட்டிட்ட சடைகள்ங்கிறார். இந்த சைவம் விட்டிட்ட சடைகள் என்று சொல்வதற்கு என்ன பொருள்? இறைவனது திருமேனியிலே முதலாவதாக வைத்து சிறப்பித்து பேசப்படுகின்ற அங்கம் சைவம் விட்டிட்ட சடை அழகு. இந்த சடை என்பது என்ன என்பதற்கு, இந்த சைவம் விட்டிட்ட சடை அழகு என்பதற்கு காசி திருமடத்திலே இருந்து வெளியிடப்பட்டிருக்கின்ற பட்டுச்சாமி ஓதுவார் உரையில இதை விளக்கமா சொல்றார். இந்த சடை என்பது சிவனுக்கு இருக்கின்ற சடை என்று சொல்லக்கூடியது அவர் உரையில் எழுதியிருக்கிறார். சிவத்தின் தன்மையை வெளிப்படுத்துவது சடை. அந்த சிவம் என்ற தன்மையை காட்டுவதுதான் சடை. அடுத்தாப்புல குறிப்பா எழுதுகிறார், சடையானது சைவத்திற்கே உரிய சிறப்பு அடையாளம். இந்த சைவத்திற்கு உரிய சிறப்பு அடையாளம். சைவத்தினுடைய அடையாளங்கள் மூன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சைவத்தினுடைய எவைகளெல்லாம் சைவத்தினுடைய அடையாளம் என சொன்னால் திருநீறு, ருத்ராட்சம், சடைமுடி. இந்த திருநீறு, ருத்ராட்சம், சடைமுடி மூன்றுமே சைவத்தினை அடையாளம் இருந்தாலும் திருநீறு என சொல்லக்கூடியது ஒரு காலகட்டத்திலே அது என்னாகும், வியர்வையாலோ மழையாலோ சிறிது நேரத்திலே அந்த அடையாளம் அழிந்து போக வாய்ப்புண்டு. அதனால சில சைவ சீலர்களுடைய நெத்தியிலே திருநீரும் சில சமயத்தில் இல்லாமல் இருக்கிறோம். ருத்ராட்சம் என சொல்லக்கூடியதும் எல்லா நேரத்திலும் கழுத்தில் கிடப்பது அல்ல. சிறுநீர் கழித்தல் முதலான ஒரு ஆசூஷமான இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது இல்லறத்தார்கள் எல்லாம் சில நேரங்களிலே இந்த ருத்ராட்சத்தை விலக்கி வைத்து விடுவார்கள். கண்டமாலையை தவிர மற்ற ருத்ராட்சத்தை எப்பொழுதுமே அணியக்கூடாது. எனவே சிவ அடையாளங்களிலே திருநீரும் நம்மை விட்டு இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ருத்ராட்சமும் நம்மை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டுமே நாம் காசு கொடுத்தோ அல்லது வாங்கியோ பெற்று அணியக்கூடியது. ஆனால் சடைமுடி என சொல்லக்கூடியது வாங்கி நாம் அணிவது அல்ல, இறைவனால் கொடுக்கக்கூடிய அடையாளம் தான் சடை.
இறைவனால் கொடுத்தாலன்றி இந்த சடை என்பது எவருக்கும் ஏற்படுவது இல்லை. இந்த சடை என சொல்லக்கூடியது அவரது அங்கத்திலே எப்பொழுதுமே நீங்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே சைவத்திலே சடை என்பதை சிறப்பித்து பேசப்படும். இந்த மூன்றும் இருக்கிற இடம் சிவம். திருநீரும் ருத்ராட்சமும் நம்மை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் சடையுடைய ஒருவனை அந்த சடை ஒருபோது நீங்காத காரணத்தினாலே, அந்த சடை அவனோடு இருக்கின்ற காரணத்தினாலே எப்பொழுதுமே சிவமாக இருக்கிறார். ஆகையினாலே தான் சிவபெருமானை பற்றி சிறப்பித்து பேசுகின்ற பொழுது ஞானசம்பந்தர் பெருமான் சிவனது சிறப்புகள் கண்காட்டு நுதலானும் கனல் காட்டு கையானும் பெண் காட்டு உருவானும் பிறை காட்டும் சடையானும். பிறை காட்டு சடையான்கிறார். இந்த பிறை காட்டு சடையான் என சொல்லக்கூடியதிலே சடையை சொல்லுகின்ற பொழுது பிறையையே சொல்வார், சேர்த்தும் சொல்வது உண்டு. வேதம் வேள்வி என்று சொல்வதைப் போல எப்பொழுதுமே நம்முடைய நூல்களிலே சடையையும் சந்திரனையும் சேர்த்தே சொல்வார்கள். ஆனால் சடை இந்த பிறை புல்கு சடை என்று அப்பர் பெருமானே தன்னுடைய திருவாக்கிலே சொல்லி காட்டுவார். பிறை புல்கு சடையான். அந்த சடையிலே எப்பொழுதுமே சந்திரன் பொருந்தி இருத்தல் வேண்டும். எனவே சந்திரன் என்பது என்ன, அங்கே சடை என்பது என்ன, இந்த ரெண்டும் தெரிஞ்சணும். இது தெரிஞ்சால்தான் சிவத்தினுடைய மேன்மை உண்மை அதனது பரத்துவம் நமக்கு தெரிய வரும். சடை என்று சொல்லக்கூடியது ஞானத்திரள். சடையினது பொருள் ஞானத்திரள்னு பேர். இந்த சடை என்பது நமக்கு தான் முடி, அதுக்கு ஞான திரட்சி என்று பேர். ஞானசம்பந்தரே சொல்லி காட்டுவார், ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். எனவே சடை என்று சொல்லக்கூடியது ஞானத்தின் திரட்சி. நாங்க பேசிக்கிட்டே இருக்க, நீங்க எல்லாரும் நீங்களும் உங்களுக்குள்ளே நல்லா பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆகையினாலே இந்த சடை என்பது ஞானத்தின் திரட்சி. சந்திரன் என்பது சடையை சென்று சேர்ந்ததால் தான் சந்திரன் வாழ்ந்தது. இல்லையே தக்கன் சாபத்தால் அது அழுந்து இல்லாது போயிருக்கும். ஆனால் அது சடையை சார்ந்த காரணத்தினாலே அழியா வாழ்வும் பெற்று பெருமையும் பெற்றது. இது சந்திரனுக்கு கிடைத்த அறிவு. எனவே சந்திரன் என சொல்லக்கூடியது ஞானத்திரளாயிருக்கின்ற சிவனை அடைதல் வேண்டும் என்ற அறிவை உடையது பிறைச்சந்திரன். அது நல்ல அறிவோடு ஞானத்திரளாகிய சடையைச் சேர்ந்த காரணத்தினாலே தான் சந்திரனுக்கு மதி என்று பெயர். மதி என்றால் அறிவு, நல்லறிவு. என்ன அறிவு? நல்லறிவு என்றால் சிவத்தை சென்று ஞானத்திரளை சென்று அடைவது என்பதுதான் அந்த சந்திரனது நல்ல மதி. அதனால தான் உயிர்களெல்லாம் நல்ல மதி உடையவர்கள் சிவத்தை சென்று சார்தல் வேண்டும் என்பதற்காகத்தான் சந்திரனையும் சடையையும் சேர்த்து வைத்தே அங்கே சொல்லி காட்டப்படும். இந்த சந்திரன் என சொல்லக்கூடியதுதான் சிவத்தினுடைய தலையான ஒரு அடையாளம். நம்முடைய பரம்பொருளாகிய சிவபெருமான் ஒரு லீலைக்காக மானுட வடிவம் தாங்குகிறார் என்றால் சடையாக மறைப்பார். திருவிளையாடல் புராணத்தில் பார்க்கிறோம். சொக்கநாத பெருமானானவர் தான் மானுட சட்டை தாங்கி வந்து பாண்டிய மன்னனாகி சௌந்தர பாண்டியனாக வந்து மதுரை ஆள வர்றார். அப்படி மதுரைக்கு மானுட சட்டை தாங்கி வருகின்ற பொழுது தன்னுடைய சுய வடிவமாகிய சிவ வடிவத்தை மறைக்கிறார். அதை மறைக்கிற போது திருவிளையாடல் புராணத்தை ஆசிரியர் சொல்லி காட்டுகிறார். முதல்ல என்ன செஞ்சாராம்? சடை மறைத்து, சடையை மறைச்சுக்கிட்டார். கதிர் மகுடம் தரித்து என மன்னனுக்கு அடையாளம் மணிகள் பதிக்கப்பட்ட கிரீடம் தாங்குவது. எனவே முதன் முதலாக நம்முடைய பரம்பொருளானவர் மானுட சட்டை தாங்குகின்ற பொழுது சடையை மறைத்தார். ஆனால் மானுடமாக வருகின்ற பொழுது சடையை மறைக்கிறார். ஆனால் அதே சமயத்திலே குருவாக வருகிறார், வெளியே வருகிறார். அப்படி குருவாக எதற்காக வெளியே வருகிறார்? வடிவத்தை தாங்கி அழகாக சிவபோகத்தை சிவபோக சாரத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளிருந்தே என்றும் உணர்த்தியிலும் கண்டிலர் என்று உள்ளும் புறமும் ஆவோம் என்று மெல்ல நரருருவாய் ஆரூரில் வந்தான் நமையாண்டு அருள் புரி ஞானப்பிரகாசன். உள்ளிருந்து அருள் புரிவதை கூட இந்த ஆன்மா அறியவில்லை என்ற காரணத்திற்காக தன்னை அறிவிக்க உள்ளிருக்கின்ற சிவம் மானுட சட்டை தாங்கி குருவாக வெளியே வருகிறார். அப்படி மானுட சட்டை தாங்கி குருவாக வருகின்ற பொழுது நல்லங்க கவனமாக கொள்ளணும். குருவாக வருவது சிவமே. ஒரு மானுட சட்டை தாங்கி வருகிறார். மானை காட்டி மானை பிடிப்பதை போல, யானையை காட்டி யானையை பிடிப்பது போல, மானுடர்களாகிய நம்மை பற்றுவதற்காக அவர் மானுட சட்டை தாங்கி வர்றார். அப்படி அந்த ஞான அந்த குரு வடிவமாக வருகின்றவரை நாம் எப்படி கருதல் வேண்டும்? திருமந்திரம் சொல்லியிருக்கிறது, குருவே சிவம் என கூறினன் நந்தி. குருவே சிவம் என கூறினன் நந்தி.
சடைதாங்கி வருகின்ற குருமகா சன்னிதானங்களை நாம் காணுகின்ற பொழுது சிவம் என்ற உணர்வு நமக்கு இருத்தல் வேண்டும். அங்கே மன்னனாக மானுடமாக அண்ணன் மன்னனாக வருகின்ற பொழுது சடையை மறைத்து கதிர்முடி தாங்கினார். இப்பொழுது குருமூர்த்தியாக வருகின்ற பொழுது குரு சிவமே என்று காட்டுவதற்காக, தான் சிவம் என்று உலகோர் அறிவதற்காக நம்முடைய பெருமானானவர் எல்லாம் மறைத்து விட்டு சிவம் ஒருவன் நான், நான் தான் சிவம், குருவாகிய நான் சிவமே என்று காட்டுவதற்காக சிவத்தினுடைய தலைமை அடையாளமாகிய சடை தரித்து குருவாக வருகிறார். தர்மயாஜனா தான் சடை தரித்திருக்கிறது. எதற்கு? எல்லாவற்றையும் மறைத்து விட்டால் என்னை போன்ற கடைநிலையிலே உள்ளவர்கள் மானுடருக்கும் சிவத்திற்கும் வேறுபாடு நினைத்து விடுவார்கள். குரு சிவமே என்று காட்டுவதற்காகத்தான் சிவத்தினுடைய தலைமை அடையாளமாகிய சடையை தரித்துக் கொண்டே குருவாக வருகிறார். இந்த செய்தியை யார் சொல்லுகிறார் என சொன்னால், திருச்சிரபுரம் மகாவித்துவான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் நம்முடைய தருமை ஆதீனத்தினுடைய பதினாறாவது பட்டத்திலே எழுந்தருளி அருளாட்சி செய்த ஸ்ரீல ஸ்ரீ சச்சிதானந்த தேசிகர் அப்பெருமான் மீது ஒரு தோத்திரம் செஞ்சிருக்கிறார். ஸ்ரீல ஸ்ரீ சச்சிதானந்த தேசிகர் மாலை என்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலை சொல்லி காட்டுகிறார், எல்லாவற்றையும் மறைத்த சிவன் குருவாக வந்திருப்பது யாம் சிவமே என்று காட்டுவதற்காக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல தன்னுடைய அடையாளங்களில் சடையை மட்டும் தரித்து கொண்டு குருவாக வந்திருக்கிறான் சிவம் என்று நம்முடைய மகாவித்வான் திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஸ்ரீ சச்சிதானந்த தேசிகர் மாலையிலே குறிப்பிடுகிறார். எல்லாம் மறைத்து சடை முடி ஒன்றே புனைந்து. இப்ப நம்ம திரு கைலாய பரமர் தர்மபுர ஆதீனத்தினுடைய சன்னிதானங்கள் ஏன் ஜடாபாரம் தரித்திருக்கிறார்கள் என்ற உண்மை இப்பொழுது உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். உங்களுக்கு தெரியும், அதை நினைவூட்டுகிறேன். எல்லாம் மறைத்து சடை முடி ஒன்றுமே புனைந்து இங்கு அமர்ந்தாய். இது யாருக்கு இந்த உண்மை தெரியும்? வல்லாயவரும் உணர்வர்களோ? நல்வூழ் இல்லாதவர்கள் இதை அறிவார்களோ? வல்லவர் உணர்வார். இதை சிவபுண்ணியம் ஏற்கனவே செய்தவர்கள் இந்த ஜடாபாரம் கொண்டிருக்கின்ற குருமூர்த்தியை சிவம் என்று உணர்வார்கள் என்று அழகாக அந்த சடையினுடைய மேன்மை சொல்லி காட்டுகிறார். எல்லாம் மறைத்து சடை ஒன்றுமே புனைந்து இங்கு அமர்ந்தாய், வல்லா எவரும் உணர்வார்களோ? வல்லவர் உணர்வார் யார் என்று அங்கே சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியும் சொல்லுகிறேன். ஒரு நூலிலே சொல்லுகிறது, சிவபெருமானானவர் குருவாக வருகின்ற பொழுது சிவத்தை விட்டு பிரியாத அந்த இடபம் பல்லக்கு வடிவத்தை எடுத்து குருவை தாங்கி வரும். ஆனால் தான் குருமூர்த்திகளை பல்லக்கிலே எழுந்திருப்பு செய்கின்ற மரபு உண்டு. எனவே அந்த இடபம் தான் பல்லக்காக வருகிறது என்று ஒரு சொல்லக்கூடியது அது புகலிடம், எல்லோருக்குமே புகலிடம். அந்த சடைக்குள்ள என்னெல்லாம் இருக்கிறது? சந்திரன், கங்கை, பாம்பு, கபாலமாலை, கொன்றை, வெள்ளருக்கு, ஊமத்தை, மயில் இறகும் இருக்கிறது. பிறப்பருக்கும் பிஞ்சகன். பிஞ்சகன் என்றால் தலைக்கோலம். தலைக்கோலம் என்று சொல்லுகின்ற இடத்தை மயிலிறகும் உடையவன் என்று சொல்லி காட்டப்படுகிறது. என சடையில இன்னும் நிறைய இருக்கின்றது. இப்பேற்பட்ட அந்த சடை எவ்வளவு பெருமை உடையது என்பதை திருவிளையாடல் புராணத்தில் நாரைக்கு முக்தி கொடுத்த படலத்திலே சொல்லி காட்டப்படுகிறது. சுருக்கமாக சொல்லுகிறேன், கால அவகாசத்தை வைத்து. ஒருவருக்கு சடை விழுகிறது என்றால் அது சிவமே, சிவனால் கொடுக்கப்பட்டது. அதை முதல்ல மறந்துடக்கூடாது. சடை உடையவர் எவராக இருந்தாலும் அவர் தலையிலே இருக்கின்ற ஒரு சடை என சொல்லக்கூடியதை நாம் கண்ணால கண்டால், ஒரு புன்சடையை கண்டால் ஆயிரம் சிவலிங்கத்தை தரிசனம் செய்ததற்கு சமம். இந்த சடைக்கு எவ்வளவு விசேடம் இருக்கிறது. ஒரு சடையை கண்டால் ஆயிரம் சிவலிங்கத்தை தரிசனம் செய்ததற்கு சமம். சடை நீரிலே பட்டு வழிகின்ற ஒவ்வொரு துளியின் நீரும் கங்கையை விட புனிதமானது. அது கங்கையை விட புனிதமானது, மேலானது என்ற காரணத்தினாலே தான் திருவிளையாடல் புராணத்துல அந்த நாரைக்கு முக்தி கொடுத்த படலத்துல பல நாட்கள் பசியோடு பட்டினியாய் கிடக்கின்ற ஒரு நாரையானது அந்த தீர்த்த ஒரு குளத்திலே, Guru இருந்தபுரம் என்ற சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கின்ற ஒரு குளத்திலே முனிவரானவர்கள் நீராடுகிறார்கள். சடைமுடியிலே மீன்கள் பட்டு துள்ளுகிறது. இதை கண்ணுற்ற அந்த நாரை சடையை தொட்டது. சடை நீரையும் இந்த மீன் தொட்டது. எனவே இந்த மீனை உண்ணமாட்டேன் என்று பட்டினியாய் கிடந்தது. இதிலிருந்தே சடை எவ்வளவு புனிதமானது என்பது அங்கே நன்றாக தெரிகிறது. அந்த சடை என்ற ஒன்றிலே வைத்துத்தான் நம்முடைய பெருமான் கங்கையை தாங்கினார். அப்பெருமான் கங்கையை சடையில் தாங்கவில்லை என சொன்னால் இந்த பூமி பாதாள லோகத்திற்கு கீழே அழிந்திருக்கிறோம். சடையினுடைய பெருமை ஒன்றுக்கு இன்னொன்று சொல்லி காட்டுறேன். சிவபெருமான் அம்பாளுக்கு ஒரு சமயம் ஞான உபதேசம் பண்றார். சக்திக்குரிய பீஜ மந்திரத்தை உபதேசம் பண்றார். அப்படி உபதேசம் பண்ணதை அம்பாள் திருப்பி சொல்றார். ஏழு மந்திரங்களை சொல்றார். ஒவ்வொரு மந்திரங்களையும் அங்கே சொல்லுகின்ற பொழுது கையிலே ஒவ்வொரு விதைகள் வந்தது. அரச மரம், மாமரம், வேம்பு மரம், இப்படி பல மரங்கள் வெளிவருகிறது. இப்படி ஒவ்வொரு மரமாக ஒவ்வொரு விதையாக வந்து ஏழு விதையை அம்பாள் கைக்கு கிடைத்தது. உடனே அம்பாளை பார்த்து சாமி சொன்னார், இதை பூமியிலே விதைத்து விடுந்தார். உடனே அம்பாள் தன்னுடைய திருக்கைகளினாலே அந்த ஏழு விதைகளும் பூமியிலே ஒவ்வொரு இடத்திலையும் விட்டாள்.
திருவாவடுதுறை சொல்லக்கூடிய தலத்திலே அரசமர விதையை அம்பாள் போட்டாள். மற்ற தலத்திலே விதையை போட்டதோடு சரி, ஆனால் திருவாவடுதுறை தலத்திலே மட்டும் அந்த அரச விதையை போட்டு நம்முடைய பெருமான் ஜடாமகுடத்திலே இருக்கிற கங்கையை ஊற்றினார். வேற எந்த தலத்துக்கும் ஊற்றல. கங்கை என்பது அங்கு சடாமகுடத்தில் இருப்பது, சடை என்பது ஞான திரட்சி. எனவே ஞான திரட்சி என்று சொல்லக்கூடிய ஜடாமகுடத்தில் இருக்கிற நீரை ஊற்றினார். அப்படி ஊற்ற போய்த்தான் அந்த விதையிலிருந்து வெளிப்பட்ட அரசமரமாகிய அந்த படரரசு கீழிருந்துதான் திருமூல தேவ நாயனார் யோக நிலையிலே இருந்து திருமந்திரத்தை வெளிப்படுத்தினார். அப்ப திருமந்திரம் வெளிப்படுத்துவதற்கு உள்ள காரணம் என்ன? எம்பெருமான் ஜடாமகுடத்தில் இருக்கின்ற அந்த கங்கை நீர் தான் இருக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாது சுவாமி திருநடனம் செய்கின்ற பொழுது ஜடாமகுடத்திலே கங்கை இருக்கிறது. அந்த கங்கை நீர் என் தோள் வீசி நின்று ஆடுகின்ற பொழுது சடாமகுடத்திலே இருந்து அந்த கங்கை நீர் தெளித்து பூமியிலே விழுகிறது. கங்கை நீர் ஜடாமகுடத்திலே பட்டு இந்த பூமியிலே விழுந்த அந்த கங்கை நீர் சடை நீர் தான் சுயம்பு லிங்கங்கள். எனவே சுயம்புலிங்கம் என சொல்லக்கூடியது ஜடாமகுடத்திலே பட்டு விழுந்த கங்கை நீர். இன்னும் பாபநாச தலபுராணத்தில் நம்முடைய பரமேஸ்வரனாகிய சிவபெருமான் தன்னுடைய சடையினுடைய நுனியை தரையிலே அடிக்க போய்த்தான் அந்த சடையின் நுனியிலே இருந்து வீரபத்திரர் வெளிப்பட்டார் என்று அங்கே சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் மதுரையிலே ஆதியிலே தோற்றுவித்த பொழுது மதுரையை சாந்தி செய்து தூய்மைப்படுத்துவதற்காக அங்கே நம்முடைய பெருமான் தன் ஜடாமகுடத்திலே இருக்கின்ற சந்திரது கலையிலே இருக்கிற மதுரத்தை கொட்டினார். ஜடாமகுடத்தில் இருக்கிற சந்திரனிலே இருக்கின்ற ஜடாமகுடத்திலே உள்ள அந்த மதுரத்தை கொட்டினார், கொட்டி தூய்மைப்படுத்தினார். அப்படி அந்த மதுரத்தை சிந்தி அந்த நகரை தூய்மைப்படுத்திய காரணத்தினாலே தான் அந்த நகருக்கு மதுரை என்று பெயர் வந்தது. ஏன்? ஜடாமகுடத்திலே இருந்து மதுரம் தெளிக்கப்பட்டது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அணுக்க தொண்டர் ஆலால சுந்தரர் வெளிப்படுத்தணும். யாருக்கு மகனாக வெளிப்படுத்துவது என சொன்னால் சடையன் என்ற ஒரு பெயருடைய அவனுக்கு புதல்வன் போகணும். அந்த ஒரு தகுதி போதும். சடையன் என்று சொன்னாலே அது போகும் என்ற இது முடியும். இன்னும் சடை தரித்தவர்களெல்லாம் சிவமே என்பதை காட்டுவதற்காக அங்கே நம்முடைய புகழ்ச்சோழ மன்னனுடைய சரித்திரம் உங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரே ஒரு கருத்தை சொல்லி காட்டுகிறேன். இந்த உடம்பிலே முதலில் தோன்றுகின்ற பொழுது இந்த உடம்பிலே முதலில் தோன்றுவது முடிதான்.
ஆனால் கடைசி வரைக்கும் வளருவது மண்டையில் இருக்கிற அந்த முடிதான். எனவே முதலிலே உள்ளதும் இறுதி வரை வளருவதும் அந்த தலைமுடி ஒன்றுதான். வயசானால் நிறம்தான் மாறுமே தவிர வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதே போல நம்முடைய பெருமானானவர் அன்றும் உள்ளவர் என்றும் உள்ளவர் என்பதை காட்டுவதற்காகத்தான் அங்கே சடாமுடி என சொல்லக்கூடியதை அங்கே நமக்கு பெருமானுக்கு அங்கே ஒரு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது என சொல்லி இந்த அளவிலே அடியனது உரையினை பூர்த்தி செய்கிறேன். அடியனுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த குருமகா சன்னிதானத்தினுடைய பொன்னார் திருவடிக்கு நன்றியினை காணிக்கையாக வைத்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.